வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி டிரினிடாட் டொபாகோ அதிபர் மற்றும் பிரதமருடன் இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். நாட்டில் ஆதார் அடிப்படையிலான பரிவர்த்தனைகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு வங்கிக் கடன்களை அதிக அளவில் பெற்றுத்தர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனடா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐந்து நாடுகள் பயணத்தின் இரண்டாம் கட்டமாக டிரினிடாட் டொபாகோவுக்கு சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அந்நாட்டு பிரதமர் கமலா பெசாட் அவரை வரவேற்றார். அங்கு அவருக்கு பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பும் அளிக்கப்பட்டது. பின்னர் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றிய அவர், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நலனுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் தூதுவர்களாக விளங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். தமக்கு அளிக்கப்பட்ட உற்சாக வரவேற்புக்காக நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் கூறினார். இன்று அவர் அந்நாட்டு பிரதமர் கமலா பெசாட் மற்றும் அதிபர் கிறிஸ்டின் கார்லா கங்காலு ஆகியோருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் திரு நரேந்திர மோடி உரையாற்றவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டில் ஆதார் அடிப்படையிலான பரிவர்த்தனைகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் இருநூற்று முப்பது கோடிக்கும் மேற்பட்ட ஆதார் அங்கீகார அடிப்படையிலான பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே மாதத்தை ஒப்பிடுகையில் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அதிகம் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் வளர்ச்சியையும் அதற்கான ஆதாரின் பயன்பாட்டையும் இது குறிப்பிடுவதாகவும் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்றபோது கடலில் தவறி விழுந்து உயிரிழந்த மீனவர் குடும்பத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அறிவித்துள்ளார். இதுதொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உயிரிழந்த மீனவர் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு வங்கிக் கடன்களை அதிக அளவில் பெற்றுத்தர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பால்வளத்துறை அதிகாரிகளுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சிக் கூட்டத்தில் பேசிய அவர், கறவை மாட்டு கடன்களை அதிக அளவில் வழங்க வங்கி அதிகாரிகளுடன் இணைந்து பால்வளத்துறை அதிகாரிகள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ஆவின் நிறுவனத்தின் மூலம் பால் உற்பத்தியாளர்களுக்கு தீவனம் உள்ளிட்டவற்றை வழங்கி உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளை திரு மனோ தங்கராஜ் அறிவுறுத்தினார்.
தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கிருஷ்ணகிரி, ஈரோடு மாவட்டங்களில் நடைபெற்ற சிறுவன் மற்றும் மாணவர் கொலை சம்பவங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றவாளிகளுக்கு அச்சமற்ற நிலை உள்ளதாகவும் காவல்துறையை நிர்வகிக்கும் முதலமைச்சர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் மர்மமான முறையில் மாணவர் உயிரிழந்த சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சிங்கம்புணரியில் ஏழு வயது மாணவர் இறந்து இரண்டு நாட்கள் கழித்தே பள்ளி கண்காணிப்பாளரும் தலைமை ஆசிரியரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அந்த மாணவர் உயிரிழப்பு குறித்து அரசு இதுவரை முறையான விளக்கம் அளிக்காதது அதிர்ச்சி அளிப்பதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் மத்திய அரசின் ஊட்டச்சத்து இயக்கம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் பெருமளவு பயனடைந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்டத்தில் மகளிருக்கான ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் செயல்படும் அங்கன்வாடி மையங்களில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இணை உணவு வழங்கும் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த அங்கன்வாடி மையங்களில் ஏழாயிரத்தி எழுநூத்தி பனிரெண்டு கர்ப்பிணி தாய்மார்கள் இணை உணவு பெற்று பயனடைந்து வருகின்றனர். இதேபோன்று ஏழாயிரத்தி அறுபத்தி நான்கு பாலூட்டும் தாய்மார்களும் இணை உணவு பெற்று பயனடைந்து வருகின்றனர். இத்திட்டம் மத்திய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயில் ஆனி தேர் திருவிழாவுக்கு விரிவான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநகர காவல் துணை ஆணையர் திரு பிரசன்னகுமார் கூறியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
டோட்டல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய தேர்னா இது நம்ம நெல்லையப்பர் தேர் தான். இந்த தேர்ல வந்து ரொம்ப பிரசித்தப்பட்டது. வருட வருடம் வந்துட்டு கூட்டம் இன்னும் ஜாஸ்தி ஆயிட்டு தான் போகுது. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி தேர் திருவிழா, ஏழாம் தேதி வந்து திருச்செந்தூர்லயும் வந்துட்டு பெரிய திருவிழா இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு கூட்டம் வந்து இந்த வாட்டி அஞ்சு லட்சத்துக்கும் மேலாக போகுன்றதை எதிர்பார்க்கிறோம். ஸோ அதுக்காக நிறைய வந்துட்டு புது அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு எல்லா பொதுமக்களுக்கும் நம்ம மாநகர காவல்துறையிலேருந்து ஒரு வேண்டுகோள் என்ன என்றால், இது வந்துட்டு ஒரு தேர் திருவிழா, ஒரு நல்ல இதுக்காக பண்றோம். எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா போகணும். அதே மாதிரி நல்லபடியில இந்த தேரை இழுத்து முடிக்கணும். ஸோ அதுக்காக உங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும் தான் முடியும்.
இருவரிச் செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தொன்னூற்று நான்கு பேர் உயிரிழந்தனர். தாய்லாந்தின் இடைக்கால பிரதமராக திரு பம்டம் வெச்சயாச்சாய் பொறுப்பேற்றுள்ளார். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டிக்கான கோப்பைகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று அறிமுகம் செய்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புனேயில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமி பயிற்சி வீரர்களுடன் இன்று கலந்துரையாடுகிறார். சுரங்கப் பகுதி சூழல் மேம்பாடு தொடர்பான சமூக மேம்பாட்டுத் திட்டத்தை மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி இன்று தொடங்கி வைக்கிறார். சர்வதேச வாகன தொழில்துறை கண்காட்சி புதுதில்லியில் இன்று முதல் வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி நேற்று சந்தித்து பேசினார். புதுக்கோட்டை மாவட்டம் விநாயகர் கோட்டை ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற கட்டடத்தை மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் திறந்து வைத்தார். நாமக்கல் மாநகராட்சியில் நரிக்குறவர் சமூக மக்களுக்கு வீடு கட்டும் பணியை ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையின்போது இருபத்தி இரண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு இருவர் கைது செய்யப்பட்டனர். சென்னை ராயபுரம் மண்டலத்தில் மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மேயர் திருமதி பிரியா ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். கனடா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் வாங் போ வியை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியனும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஸ்ரீயான்ஷியும் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் லெக்ஷனாவை வென்றார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. இப்போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று இந்தியா ஐநூற்று எண்பத்தேழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக கேப்டன் சுப்மன் கில் இருநூற்று அறுபத்து ஒன்பது ரன் குவித்தார். இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன் குவித்த இந்திய கேப்டன் என்ற வரலாற்று சாதனையை அவர் படைத்தார். இதனையடுத்து தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து அணி ஆட்டநேர இறுதியில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எழுபத்தேழு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி டிரினிடாட் டொபாகோ அதிபர் மற்றும் பிரதமருடன் இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். நாட்டில் ஆதார் அடிப்படையிலான பரிவர்த்தனைகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு வங்கிக் கடன்களை அதிக அளவில் பெற்றுத்தர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனடா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.